நம்ம தமிழ்நாட்டோட பொருளாதார இலக்கு $1 ட்ரில்லியன் முதலமைச்சர் MKStalin எல்லா மேடையிலையும் தொடர்ந்து சொல்லிட்டு வர நிலையில ஒரு புதிய திட்டத்தோட களமிறங்கியிருக்காரு துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin. Udhayanidhi Stalin அப்படி என்ன பண்ண போறார்? முதலமைச்சரை நேர்ல சந்திச்சு அறிக்கை கொடுக்கிற அளவுக்கு அதுல என்ன விஷயம் இருந்துட போகுதுன்னு கேக்குறீங்களா? நிச்சயமா விஷயம் இருக்குன்னு அடிச்சு சொல்றாங்க பொருளாதார அறிஞர்கள். மாநில திட்டக்குழுவால தயாரிக்கப்பட்ட 4 அறிக்கைகளை தான் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் மாநில திட்டக்குழுவோட செயல் துணைத் தலைவர் பேராசிரியர் ஜெயரஞ்சனும் முதலமைச்சரை நேர்ல சந்திச்சு கொடுத்திருக்காங்க. இந்த அறிக்கையில முக்கியமான 4 திட்டங்களை பரிந்துரை பண்ணிருக்காங்க மாநில திட்டக்குழு. இந்த 4 திட்டங்களுமே இளைஞர்கள் மற்றும் பெண்களை முன்னிறுத்தி தான் தயாரிக்கப்பட்டிருக்குன்னு அதை பார்க்கிறவங்களுக்கு வெளிப்படையாவே தெரியுது. இப்போ அந்த 4 அறிக்கைகள்ல இருக்கிற முக்கியமான அம்சங்கள் என்னென்னு பார்ப்போம். முதல்ல இருக்கிறது தமிழ்நாட்டுல ஊரக பகுதிகளில் வேளாண்மை சாராத வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நிலவரத்துல 75% ஆண்களும் 50% மேற்பட்ட பெண்களும் வேளாண்மை அல்லாத வேறு துறைகளில் ஈடுபட்டு வரதாவும் அதுதான் அவங்களை அதிகமா ஈர்த்திருக்கிறதாவும் சொல்றாங்க. குறிப்பா இளைஞர்கள் கட்டிடத்துறையிலையும் பெண்கள் உற்பத்தி துறையிலையும் ஆர்வம் காட்டுறதாவும் குறிப்பிட்டிருக்காங்க. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா, நீடித்த வளர்ச்சி இலக்குகள் 2030 முன்னெடுப்பின் கீழே நீடித்த வளர்ச்சி இலக்குகளுக்கான தமிழ்நாட்டோட தொலைநோக்கு ஆவணத்தை உருவாக்குறது. அதன்படி பல்வேறு இலக்குகள்ல மாநிலத்தோட நிலையை உயர்த்துறதுக்கு தேவையான யுத்திகள் மற்றும் செயல் திட்டங்களையும் இந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. மூணாவது, தமிழ்நாடு வாகன உற்பத்தி துறையோட எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறது. பேட்டரி தொழில்நுட்பம் மற்றும் ஆட்டோமேஷன் திறன்களை மேம்படுத்துற அவசியத்தை இந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. காலநிலைக்கு உகந்த மற்றும் புதுமைக்கான மையமாகவும் தமிழ்நாட்டை மாத்திட இந்த திட்டம் வழிவகுக்கும்னு சொல்லியிருக்காங்க. கடைசியா தமிழ்நாட்டை அறிவுசார் பொருளாதாரத்தை நோக்கி வடிவமைக்கிற பாதையை உருவாக்குவதுன்னு சொல்லியிருக்காங்க. இதன்படி குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறைகளை வலுப்படுத்தணும்னு குறிப்பிட்டிருக்காங்க. வேலைவாய்ப்பை உருவாக்குவதோட பொருளாதார நிலைத்தன்மை உறுதி செய்யறதும் இதுல முக்கிய அம்சமா பார்க்கப்படுது. இந்த அறிக்கைகள்ல குறிப்பிட்ட மாதிரி செயல் திட்டங்களை நிறைவேற்றுறதுனால தமிழ்நாட்டுல தொழில்துறை வளர்ச்சி, சமூக நீதி மற்றும் அறிவுசார் பரிமாணத்தை ஒருங்கிணைக்கிற விரிவான செயல் திட்டமா இது இருக்கும்னு தமிழ்நாடு அரசு தரப்புல உறுதிபட தெரிவிச்சிருக்காங்க. இந்த 4 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டோட வளர்ச்சி பெரிய அளவுல உயர்ந்திருக்கணும். இப்போ இந்த திட்டங்களை செயல்படுத்துறதுனால 2030க்குள்ள $1 ட்ரில்லியன் பொருளாதார இலக்கை அடைய முடியும்னு பொருளாதார அறிஞர்கள் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி எங்களுக்கான வேலை வாய்ப்பு இனி அதிக அளவுல உருவாக்க போகுதுன்னு இளைஞர்கள் மற்றும் பெண்கள் தன்னம்பிக்கையோட தங்களோட கருத்துக்களை பதிவிட்டு வராங்க. இந்த புதிய அறிக்கைகள் மற்றும் திட்டங்கள் எல்லாம் சமூகத்துல எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்னு பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.